நித்திய வாழ்வை நமக்கு தர நம்மேல் நினைவாய் இருக்கிற நல்ல தேவனுக்கே துதியும் கனமும் உண்டாகட்டும். இந்த நாளுக்கான ஆதார வசனங்கள் ஜெபிக்க சங்கீதம் 119:37 வசனம். மாயையை பாராதபடி நீர் என் கண்களை விலக்கி உமது வழிகளில் என்னை உயிர்ப்பியும். துதிக்க நீதிமொழிகள் 10ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். நீதிமானுடைய சிரசின் மேல் ஆசீர்வாதங்கள் தங்கும். கர்த்தரால் ரட்சிக்கப்பட்டு அவருடைய சொந்த ஜனங்களாய் மீட்கப்பட்ட நாம் இந்த நாளில் ஜெபிக்க வேண்டியது, நாம் மாயைகளை பின்பற்றாதபடிக்கு கர்த்தர் நம்முடைய கண்களை விலக்கி நம்முடைய சிந்தனைகளை பரிசுத்தமாய் காக்க வேண்டும் என்றும், வீண் காரியங்களில் நம்முடைய நேரத்தை செலவிடாமல் கர்த்தர் நமக்கு சுத்த இருதயத்தை தர வேண்டும் என்றும், நம்முடைய சிந்தனைகளை பரிசுத்தமாய் காத்து கொள்ள கர்த்தர் தம்முடைய ஆவியை நமக்கு அருள வேண்டும் என்றும் இந்த நாளில் அதற்காக காத்திருந்து ஜெபிக்கலாம். துதிக்க வேண்டியது, வீண் மாயைகளை நாம் பின்பற்றாமல் நம்முடைய ஆவி ஆத்மா சரீரத்தை நாம் பரிசுத்தத்தோடு காத்துக்கொண்டு நீதிமானாய் வாழ பிரயாசப்படும் பொழுது நிச்சயமாகவே நமக்கென்று அநேக நன்மைகளையும் ஆசீர்வாதத்தையும் தர கர்த்தர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஆகவே அந்த நல்ல தேவனை நாம் மனதார நன்றியோடு ஸ்தோத்திரிக்கலாம்.